Saravanan four six two eight அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. சார், எனக்கு நாற்பத்தாறு வயது, நான் அறுபது வயதுக்குள் ஒரு கோடி பெற மாதம் எவ்வளவு முதலீடு செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ ஒரு நாற்பத்தாறு அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா, நான் ஒரு பதினாலு வருஷம் நான் எடுத்துக்கிட்டேன்னா அவர் வந்து மாதம் மாதம் ஒரு பதினேழாயிரத்தி ஐநூறு போட்டார்னா at the rate of fifteen பர்சன்டேஜில் அவருக்கு ஒரு கோடி கிடச்சிரும். சப்போஸ் நான் வந்து நாற்பத்தாறு டு அறுபதை வந்து பதினஞ்சு வருஷம் நான் எடுத்துக்கிட்டேன்னா, பதினஞ்சு வருஷம்னா நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம், பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டில் பதினஞ்சாயிரரூவா சேவ் பண்ணாலே ஒரு கோடி. ஸோ அவர் பதினஞ்சு வருஷம் அப்படின்னா பதினஞ்சாயிரரூவா சேவ் பண்ணணும். பதினாலு வருஷம்னு இருந்ததுன்னா அவர் வந்து பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா சேவ் பண்ணாலே அந்த பதினாலு டு பதினஞ்சு வருஷத்தில் அவர் ஒரு கோடியை வந்து ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். அந்த ரேட் ஆஃப் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் அது கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. கேரண்டி கிடையாது, சான்சஸ் நிறைய இருக்குது. அடுத்த question Kirubakaran seven four four eight அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. சார் வணக்கம், மைனருக்கு எஸ்ஐபி எப்படி பண்ணுறது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு PAN card, I am talking about resident இண்டிவிஜுவல்னால் pan card இருக்கணும், ஆதார் கார்டு வேணும், ஒரு பேங்க்கில் வந்து ஒரு அக்கௌண்ட் இருக்கணும். இதெல்லாம் வந்து மஸ்ட்டு. இது இருந்ததுன்னா நீங்கள் வந்து கேஒய்சி நோ your கஸ்டமர்னு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ குழந்தைங்களுக்கு குழந்தைங்க பேரில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா எப்படி பண்ணணும் அப்படின்னா, குழந்தைங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட். ஸோ இன்றைக்கி பர்த் சர்டிஃபிகேட்டு எல்லா குழந்தைங்களும் கிடைக்கும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். இப்போ அந்த குழந்தை குழந்தை ரெப்ரசன்டட் பை அப்பாவோ அம்மாவோ அவங்களுடைய நேம். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு கேஒய்சி இருக்கணும். சப்போஸ் அம்மா பேர் அப்படின்னு எடுத்திங்கன்னா குழந்தை ரெப்ரசன்டட் பை அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குழந்தை பேரில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ வந்து என்னென்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இன்வெஸ்ட் பண்ணும்போது குழந்தைங்களுடைய அக்கௌண்ட் இல்லாமல் பெரியவங்களுடைய அப்பாவோடைய அக்கௌண்ட்டோ அம்மாவுடைய அக்கௌண்ட்லேருந்தோ மாதம் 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 எஸ்ஐபி மூலமாகவோ அல்லது எப்பப்பெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, குழந்தைக்கு வந்து இன்றைக்கி எல்லா பேங்க்லேயும் மைனர் அக்கௌண்ட்டுன்னு வச்சுருக்காங்க. ஸோ மைனர் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று ஒன்று ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவோ அம்மாவோ தான் அங்கே கார்டியனாக இருப்பாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்னென்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு சப்போஸ் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வந்து ஒரு டென் தௌசண்ட் டென் தௌசண்டாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. குழந்தை பிறந்ததுலேருந்து இப்போ பண்ணிட்டு வராங்க. ஒரு குழந்தை வந்து ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டோ செகண்ட் ஸ்டாண்டர்டோ படிக்கிறாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா தேவைப்படுது அப்படின்னா இந்த மணிலேருந்தே கூட நம்ம வித்ட்ரா பண்ணி கொடுக்கலாம். அப்போ வந்து அந்த குழந்தை பேரில் ஒரு அக்கௌண்ட் இருந்தால் மட்டும்தான் அங்கே மணி வரும். அதர்வைஸ் வந்து என்னென்னா நம்ம எடுத்த உடனே குழந்தை பேரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலைன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் பேர்லேருந்து மணியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு எப்போ ரிடம்ஷன் தேவைப்படுதோ அப்போ குழந்தையோட அக்கௌண்ட் இருந்தால் மட்டும்தான் அங்கே வந்து மணி வரும். குழந்தைக்கு வந்து பேன் கார்டு வந்து தேவை கிடையாது. அம்மாவுடைய பேன் கார்டோ அப்பாவுடைய பேன் கார்டோ போதும். குழந்தைக்கு தேவைங்கிறது வந்து குழந்தையுடைய பர்த் சர்டிஃபிகேட் மட்டும்தான். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னதுன்னா, குழந்தை பேரில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த குழந்தைக்கு வந்து அந்த பேரில் இருக்கும்போது என்ன ஆகும்னா, குழந்தை வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தாத்தாவோ பாட்டியோ காசு கொடுக்குறாங்க, அல்லது யாராவது அப்பா அம்மாவே காசு கொடுக்குறாங்கன்னா அந்த குழந்தைக்கு ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச வயசில், இன்றைக்கி ஒரு ஏழு வயசுலேருந்து எட்டு வயசில் குழந்தைங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். அப்போ வந்து அந்த குழந்தை இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு, இதில் நல்ல ரிட்டர்ன் வருது அப்படின்னதுன்னா, தாத்தா பாட்டி கொடுக்கக்கூடிய ஏதாவது காசு இருந்ததுன்னா குழந்தைங்க வந்து விளையாட்டு பொருளோ வேறு ஏதோ இது பண்ணாமல் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. அதாவது நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த ஹேபிட்டை வந்து சின்ன வயசுலேயே வந்து நம்ம கல்டிவேட் பண்ணுறோம். Doctor N Soundararaj two six six nine அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காரு, how to sell delisted company stocks அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ வந்து ஒரு கம்பெனியை வந்து டீலிஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா அது வந்து சம்டைம்ஸ் வந்து டெம்ப்ரரியாக வந்து அதை டீலிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பெனியே வந்து இல்லாமல் கூட இருக்கலாம். So there are so many things. இப்போ டீலிஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னதுன்னா அந்த ஸ்டாக்கை வந்து உங்களால் வாங்க முடியாது எக்ஸ்சேஞ்சில். அப்போ என்ன பண்ணணும்னா ஓடிசி அப்படிம்பாங்க, over the counter. Over the கவுண்டரில் தான் வந்து நீங்கள் வந்து டீலிஸ்டட் கம்பெனி ஸ்டாக்ஸை விற்கலாம். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப ரொம்ப கம்மி. அதோடு இல்லாமல் அந்த ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்காது. இவருடைய கொஷினில் வந்து how to செல்னு கேட்டிருக்காரு. செல் பண்ணுறதுங்கிறது through over the counter, price வந்து கம்மியாக தான் கிடைக்கும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணலாம், ஏதாவது நீங்கள் டீலிஸ்டட் கம்பெனி ஷேர்ஸை வச்சுருந்தீங்கன்னா.
ஈவினிங் போய் அந்த பஜ்ஜி போண்டா சாப்பிட்றாரு பார்த்தீங்களா, அதில் தான் ஹார்ட் அட்டாக் வரும். ஸோ நான்வெஜ்ஜில் வந்து ரெட் மீட் நிறையா பீஃப், போர்க், மட்டன் நிறையா சாப்பிட்டாங்கன்னா ரிஸ்க்ஸ் ஹையர், சரிங்களா? ஏன்னா அதில் கொலஸ்ட்ரால் லெவல்ஸ்லாம் ரொம்ப அதிகம். ஹார்ட் அட்டாக்னா என்னென்னா இதயத்துக்கு போகிற ரத்த ஓட்டம் அடைப்பு ஏற்பட்டுரும். கார்டியாக் அரெஸ்ட் வந்து ஃபஸ்ட் அட்டாக்லேயும் வரலாம், பத்தாவது அட்டாக்லேயும் வரலாம்.
மோஸ்ட் ஆஃப் the time இந்த கார்டியாக் அரெஸ்ட் இல்லை ஹார்ட் அட்டாக் பார்த்தோம் அப்படின்னா யூஸ்வலாக வந்து நைட் நேரத்தில் தான் நடக்குது. அதுக்கு என்ன காரணம்?
ப்ளட் ப்ரெஷர்லேயும் வரலாம், டயபெட்டிஸ்லேயும் வரலாம். ஆனால் டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரே இடம் சார், இங்கே ஒரு இடத்துல மட்டும்தான் சார், இங்கே ஒரு இடத்துல மட்டும் சுருக்கு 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 குத்துற மாதிரி இருக்குது. எல்லா இடத்துலையும் இல்லை, ஒரு இடம் மட்டும்தான். அது இதய வலி இல்லை. அந்த ஒரு செகண்ட் வருது போயிடுது, அதுக்கப்புறம் வலியே இல்லை. ஆனால் அந்த வலி பயங்கரமாக இருந்துச்சு எனக்கு. உள்ள ஊசி ஏற்றுற மாதிரி சரக்குன்னு அப்படி வந்துச்சு. ஆனால் அடுத்த விஷயம் இல்லை, நான் அது மாரடைப்பு இல்லை.
இப்போ ஃபேமிலியில் யாருக்காவது அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படின்னா அவருடைய பையனுக்கும் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்புகள் இருக்குது. இப்போ சப்போஸ் நிறைய ப்ரான்ஸ், கிராப் அது ரெகுலராக சாப்பிட்றவங்களுக்கும் வந்து கொலஸ்ட்ரால் ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய நான்வெஜ் சாப்பிடுவாங்க, நைட்டு ஒழுங்காக தூங்க மாட்டாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒல்லியாக இருக்கவங்களுக்கும் மாரடைப்பு வரும். ஹார்ட்டை பாதுகாக்கிறதுக்குன்னு வந்து நீங்கள் வந்து முதல்ல நல்லா தூங்கணும், அதான் ஃபஸ்ட்டு.
ஹார்ட் அட்டாக் வந்து விழுந்துடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிள் சிட்டிசனாக என்ன சார் பண்ணணும்?
ரெஸ்பான்சிபிள் சிஸ்டம் ஃபஸ்ட்டு வந்து அவர் மயங்கி கீழே விழுறாரு, ஆனால் நெஞ்சு வலி நீங்கள் நினைக்கிறீங்க. சம்டைம்ஸ் வந்து நிறைய பேருக்கு மாரடைப்பு இல்லாமல் மயங்கி விழுந்திருப்பாங்க. அவங்கள உட்கார தூக்கி உட்கார வைக்க தான் பார்ப்பாங்க, படுக்க வச்சுட்டு காலை தூக்கிடுது. ஆனால் அப்பா வந்து க்ளீன் ஹேபிட் ஸ்மோக்கர் கிடையாது, அவர் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போகிற ஹார்ட் ஒர்க்கர். அந்த வயசுலேயே வந்துருச்சுன்னா அவங்களோட பசங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பத்து வருஷம் குறைச்சிக்கணும்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.